புரட்டாசியில் அசைவம் சாப்பிடக்கூடாது ஏன் என்று சொன்னார்கள் நம் முன்னோர்கள். இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா எந்த எந்த மாதங்களில் பருவ காலங்கள்னு பார்க்கலாம். முதலே சித்திரை, வைகாசி மாதங்களை வசந்த காலம் என்பார்கள். ஆனி, ஆடி மாதங்களை கோடை காலம் என்பார்கள். ஆவணி, புரட்டாசி மாதங்களை மழை காலம் என்பார்கள். ஐப்பசி, கார்த்திகை மாதங்களை குளிர்காலம் என்பார்கள். மார்கழி, தை மாதங்களை முன்பனி காலம் என்பார்கள். மாசி, பங்குனி மாதங்களை பின்பனி காலம் என்பார்கள். இப்போது புரட்டாசி மாதத்துக்கு வருவோம் நாம். புரட்டாசி மாதம் கார்காலம், அதாவது மழை காலம் என்பார்கள். ரொம்ப தெளிவா சொன்னா புரட்டாசி மாதம் வெயிலும் காற்றும் குறைந்து மழை ஆரம்பிக்கும் காலம். வெயில் கால வெப்பத்தை காட்டிலும் உடலுக்கும் மிகவும் கெடுதல் தரக்கூடியது இந்த காலம். அதனால் இந்த நேரத்தில் அசைவம் சாப்பிடுவது நம்முடைய உடல் சூட்டை அதிகப்படுத்தி உடல் நலத்தை கெடுக்கும். அது மட்டுமன்றி சரிவர பெய்யாத மழை, திடீர் வெப்ப மாறுதல் நோய்கிருமிகளை உருவாக்கிவிடும். காய்ச்சல், சளி தொந்தரவு அதிகரிக்கும். அதனால் தான் புரட்டாசி மாதத்தில் அசைவத்தை ஒதுக்கி வைத்தனர் நம் முன்னோர்கள். ஆனால் இப்போது இருக்கும் சூழலில் பருவகாலம் அனைத்தும் மாறிவிட்டது. மருத்துவ வசதியும் பெருகிவிட்டது. சாப்பிடணும்னு தோணிச்சுன்னா சாப்பிடுங்க.